முதலமைச்சர் அவர்கள் கரூர் சம்பவத்திற்கான விளக்கத்தை சொன்னார்கள் அதனுடைய சொன்னதுக்கு பிறகு ஒவ்வொரு கட்சி தலைவர் வாரியாக பேசும்போது கரூரில் சம்பவத்தில் என்னென்ன நடந்தது என்பதை நாங்கள் சுட்டிக்காட்டினோம் அவர்கள் வந்து பேசும்போது முதலமைச்சர் பேசும்போது ஒருதலை பட்சமாக அவர்கள் பக்கம் எது குறையும் இல்லை என்பதற்காக சொன்னார்கள் ஆனால் நடந்தது என்ன என்பதை நாங்கள் ஏற்கனவே பல தடவை மீடியாக்களிலும் ஊடகங்களில் சொல்லியிருந்தாலும் கூட இன்னைக்கு சட்டமன்றத்திலும் சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் ஏற்பட்டது காரணம் முதலமைச்சருடைய கூற்றுக்கு பதில் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டது அதனுடைய அடிப்படையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் கரூரில் வேலுசாமிபுரத்தில் பேசும்போது அவர் பேச ஆரம்பிக்கும் போதே பத்து ரூபாய்க்கு பாட்டில் பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் அப்படின்னு சொல்லி பேசும்போது அவர்கள் மீது செருப்பு வீசப்பட்டிருக்கிறது செருப்பு வீசப்பட்டது மட்டுமல்ல உடனடியாக ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணப்பட்டிருக்கிறது கரண்ட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி லத்தி சார்ஜ் நடந்திருக்கிறது ஆனால் முதலமைச்சர் அது இங்கு பேசும்போது அப்படி வந்து நடைபெறவில்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னார் பிறகு ஐநூறு ஐந்து டிஎஸ்பி ஐநூறு காவலர்கள் இருந்ததாக வேற சொன்னாங்க அங்க காவலர்களும் இல்லை டிஎஸ்பி யாருமே இல்லை இருந்திருந்தால் இந்த சம்பவம் கூட நடந்திருக்கார் அது மட்டுமில்லை எதிர்கட்சிகளை குரல்களை நசுக்கிற மாதிரி காவல்துறையும் முதலமைச்சருடைய அறிவுரையின் பேரில் காவல்துறை செயல்படுகிறது நாங்கள் எதிர்கட்சிகள் எந்த கூட்டம் நடத்தினாலும் காவல்துறை அந்த இடத்திற்கு கேட்கிற இடத்திற்கு அனுமதி தருவதில்லை நீதிமன்றத்திற்கு போய்தான் நாங்கள் அந்த அனுமதியை வாங்கி தர வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது அது தமிழக வெற்றிக் கழகம் கேட்ட இடம் வந்து கரூரில் உள்ள ரவுண்டானா பகுதியை கேட்டிருந்தார்கள் தான் எதிர்க்கட்சி தலைவரும் பேசியிருந்தார் முதலமைச்சரும் தான் பேசியிருந்தார்கள் திமுகவை சேர்ந்தவர்களும் அதே இடத்தில்தான் பேசினார்கள் ஆனால் அந்த இடத்தில் அனுமதி கொடுத்திருந்தால் நாற்பத்தி ஒரு பேர் இழந்திருக்க மாட்டார்கள் ஆனால் அதே நேரத்தில் ஒரு குறுகலான இடத்தில் கொடுத்து இவ்வளவு சாவுக்கும் நாற்பத்தி பேர் சாவுக்கும் காரணமாக இன்னைக்கு தமிழக அரசாங்கம் இருந்தது என்று சொன்னால் மிகவும் வருத்தத்திற்கும் வேதனைக்குரிய செயலாக இருக்க தமிழக வெற்றிக் கழக தலைவர் எல்லா இடங்களிலும் போயிருக்கிறார் ஆனால் கரூரில் வரும்போதுதான் சம்பவம் நடைபெறுகிறது என்று சொன்னால் கூட்டத்திற்குள் ரவுடிகள் இருந்திருக்கிறார்கள் ரவுடிகள் செருப்பை கழத்தில் வீசிருக்கிறார்கள் எப்போ வீசியிருக்கிறார்கள் என்று சொன்னால் பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் போகுதே பத்து ரூபாய்க்கு பாட்டில் கமிஷன் போகுதேன்னு என்று சொன்னதனால தான் இவ்வளவு பிரச்சனை வந்திருக்கு இதை முதலமைச்சர் சட்டமன்றத்தில் மறைத்து காவல்துறை மீது எந்தவிதமான நடவடிக்கை தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க இல்லை முழுக்க முழுக்க காவல்துறை தான் பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் சொல்லி காவல்துறை சரியில்லை என்பதை சொல்லி தரூர் சம்பவத்து வருத்தத்தையும் தெரிவித்து நாங்கள் வெளிநடப்பு செய்திருக்கிறோம் தமிழக டிஜிபி வெங்கட்ராமன் செய்தியாளர் சந்திச்சிருந்தாரு கரூர் சம்பவத்துக்கு மறுநாள் ஐநூறு போலீஸ் தான் பாதுகாப்பு பணியில் இருந்தாங்கன்னு சொன்னார் ஏடிஜிபி தேவாசிர்வாதமும் அதே தான் சொல்லியிருந்தாரு தமிழ்நாடு முதலமைச்சர் சட்டப்பேரவையில் அறுநூத்தி ஆறு காவல்துறையினர் அங்கே பாதுகாப்பு பணியில் இருந்தாருன்னு சொல்கிறாங்க இல்லை இந்த முரண்பட்ட தகவலை எப்படி பார்க்குறீங்க இந்த பாதுகாப்பில் தான் குளறுபடியும் தொடர்ச்சியாக பேசப்பட்ட நிலையில் அதில் சந்தேகமே கிடையாது அவங்க வந்து டிஜி ஒரு டிஜிபி ஏடிஜிபி சொன்னது வேறு முதலமைச்சர் சபையில் சொல்வது வேறு ஆனால் அதே அதே மாதிரி நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனாங்க ஆனால் சபையில் முதலமைச்சர் சொன்னது என்னென்னா நாற்பத்தி பேர் இறந்து போனது ஆஸ்பத்திரியில் இரநூறு பேர் இருந்தார்கள் சொன்னாங்க ஆனால் நாங்கள் போகும்போது ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க ஐம்பத்தி ரெண்டு பேர் தான் ஆஸ்பத்திரியில் இருந்தது இருந்தால் நாங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் ஆனால் முதலமைச்சர் நீ சொல்லும்போது இரநூறு பேர் சொன்னாங்க இதே குளறுபடி முன்னுக்கு பின் முரணான ஒரு தகவல்கள் தான் கரூர் சம்பவத்தில் அரங்கேறிக்கிறது முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழக அரசும் காவல்துறையும் தான் இதுக்கு சார் இந்த பொறுப்பேற்க நாற்பத்தி உயிரிழப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் தான் சார் ஏற்கனவே தாவக்க நாலு மாவட்டங்களில் கூட்டம் நடத்திருக்கு அங்கெல்லாம் நடந்து வந்ததுக்கு அப்புறமா சரியான அவங்களுக்கு காவல் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிதான் உயர்நீதிமன்றத்துல போனதுக்கு அப்புறமா கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி எல்லா இடங்களையும் சமமா எதிர்கட்சி கொடுக்குற மாதிரி ஆளுங்கட்சி குடும்ப பாதுகாப்பு கொடுங்க சொல்லிதான் முறையா நடத்திருக்காங்க அப்படி இருக்கும் பொழுது எதிர்பார்த்த கூட்டத்தை கூட்டத்தோட அதிகமா வரும்பொழுது மாவட்ட காவல்துறை தான் அந்த அதிகாரம் இருக்கு அந்த கூட்டத்தையே நிறுத்திருக்கலாம்

அதாவது மணிக்கு பனிரண்டு இருந்து ஏழு மணிக்கு வந்ததாக சொல்ற முதலமைச்சர் ஏன் அவருடைய காவல்துறை உளவுத்துறை இருக்கு அப்போ உளவுத்துறை செயல்படலையா உளவுத்துறை சரியான தகவலை லேண்ட் ஆர்டர் போலீஸ்க்கு தெரிவிக்கலையா கலெக்ட் அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு தெரிவிக்கலையா இதெல்லாம் தான் தகவல்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்கிறது அன்று சம்பவம் நடந்த உடனே உடனடியாகவே முதலமைச்சர் சீப் செக்ரட்டரி என்ன பண்றாருன்னா அங்குள்ள கலெக்டருக்கும் காவல்துறை எஸ்பி சூப்பரண்டா போலீஸுக்கும் உடனே ரிப்போர்ட் கேட்கிறான் ரிப்போர்ட் கேட்டு ரிப்போர்ட் வருவதுக்கு முன்னாடியே ஒரு தனிநபர் ஆணையத்தை அறிவிக்கிறாங்க அதன் பிறகு இவர்கள் வந்து எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இவர்கள் எடுக்கவில்லை

தமிழ் இல்லைன்னு சொல்லி நல்லவர்கள் நியாயமானவர்கள் தான் பார்க்கணுமே தவிர இதுல வந்து நீதிபதி அப்போங்க தமிழ்நாட்டு வரவுடைய நீதிபதி பூரா தமிழ் நீதிபதியா தானே போட வேண்டியிருக்கும் முதலமைச்சர் அதெல்லாம் கேட்கலாம் நீங்க